அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் நெல்லை அன்புடன் ஆனந்தி. இன்று ஒரு நூல் பகுதியில இன்னைக்கு நம்ம ஒரு நூல் பார்க்க இருக்கிறோம். இந்த புத்தகம் வந்து பொம்மை வீடு, சிறுவர் பாடல்கள். இந்த சிறுவர் பாடல்கள் எழுத்தாளர் அருப்புக்கோட்டை செல்வம் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. இந்த நூலை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த நூல் வந்து முழுக்க முழுக்க நூத்தி எட்டு குழந்தை பாடல்கள், அதுதான் இந்த நூல்ல வந்து இடம்பெற்றிருக்கு. திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் பதிப்பு வந்திருக்கு. சுமார் நூத்தி முப்பத்தி ஆறு பக்கங்கள். இதனுடைய விலை நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே. இதனுடைய அட்டை படத்தினுடைய ஓவியம் வந்து ஓவியர் டி என் ராஜன் அவர்கள் வரைஞ்சிருக்கிறாங்க. இது லாலிபாப் சிறுவர் உலகத்தின் வெளியீடு. இந்த புத்தகத்தை நீங்க கண்டிப்பா வாங்கி படிக்கணும். ஏன்னா அவ்வளோ அழகா பாடல்கள் நிறைய குழந்தைகளுக்காக எழுதியிருக்கிறாரு. இந்த புத்தகத்தை இவர் யாருக்காக காணிக்கையா கொடுத்திருக்காங்கன்னா, குழந்தை இலக்கிய முன்னோடி நம்முடைய குழந்தை கவிஞரின் நூற்றாண்டு தொடக்கத்தில் இந்நூலை குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா அவர்களுக்கு சமர்ப்பணம் செய்வதில் மகிழ்கிறேன் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. சோ இவர்தான் எழுத்தாளர். இப்போ இதுல இருந்து ஒரே ஒரு பாட்டு உங்களுக்காக நம்ம பார்க்கலாம். ஏன்னா இதுல நிறைய பாடல்கள், கிட்டத்தட்ட நூத்தி எட்டு பாடல்கள் இதுல இருக்குது. இருந்தாலும் நான் ஒரே ஒரு பாட்டு வந்து நான் உங்களுக்காக நான் பாடலாம்னு நினைக்கிறேன். அந்த பாடலுக்கு போலாமா? அதனுடைய தலைப்பு என்ன தெரியுங்களா? ப- தலைப்பு எல்லாமே ரொம்ப எளிமையா வச்சிருக்கிறாரு. அதாவது முயற்சி, உதவும் மனம், நிமிர்ந்தே வாழ்வோம், தினமும் செய்வோம், சிரிப்பு, நிலா, அறிவு தம்பிதான், எதனை எண்ணுகிறாய், சின்ன தம்பி, ஓடு ஓடு ஓடு, அறிவின் வாகனம், இப்படியெல்லாம் நிறைய அற்புதமான ஒரு தலைப்பு. அதுல இப்ப நம்ம பார்க்க போறது உயர்ந்த இனிப்பு. அந்த பாடல் தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். செல்ல பாப்பா சின்ன பாப்பா சேதி தெரியுமா, இங்கு வெல்லம் போல இனிப்பதெது உனக்கு தெரியுமா? அன்பு கொண்டு பேசுவதே அறிவில் கொள்ளுவாய், வெல்லம் உண்பதிலும் உயர்ந்த இனிப்பு உணர்ந்து கொள்ளுவாய். கல்விதானே கரை சேர்க்கும் கஷ்டம் போக்கும், இரு கண்ணுக்கு ஒளியாகி வெளிச்சம் காட்டும். நட்புகளும் உறவுகளும் நாடி வருமே, உனக்கு கற்றோர்கள் சபை நடுவே உயர்வை தருமே. செல்ல பாப்பா சின்ன பாப்பா சேதி தெரியுமா, இங்கு கல்விதானே உயர்ந்த இனிப்பு உணர்ந்து கொள்ளுவாய். இந்த புத்தகத்தை நீங்களும் வாங்கி உங்க பிள்ளைகளுக்கு கொடுங்க. மத்த குழந்தைகளுக்கும் ஒரு பிறந்த நாள் பரிசாகவோ ஏதாவது ஒரு நல்ல நாளுக்கெல்லாம் இந்த மாதிரி புத்தகங்களை பரிசாக கொடுக்க தொடங்குவோம். அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். அடுத்த ஒரு நூல்ல நம்ம திரும்பவும் சந்திக்கலாம். வாழ்த்துக்கள், வணக்கம்.